Hello everyone. So நிறைய பேரண்ட்ஸ், அதுவும் நியூபார்ன் பேபிஸோட பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களோட பிரஸ்ட்டை சுற்றி ஒரு சின்ன நோடு மாதிரி ஒரு ஸ்வெல்லிங் இருக்குது, ஸோ இது வந்து ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு கேட்குறாங்க. சில பேபிஸ்க்கு வந்து அதில் மில்க் செக்ரீஷன் கூட இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இது வந்து கம்ப்ளீட்லி நார்மல். இதுவும் நியூபார்ன் பேபிஸ்க்கு அது இனிஷியல் 2 to 3 weeks இருக்கும்போது குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிரஸ்ட்டை சுற்றிட்டு ஒரு சின்ன நாடியூல் மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பேபிஸ்க்கு எந்த விதமான டிஸ்கம்ஃபர்ட்டும் காஸ் பண்ணாது. ஸோ இது மதரோட ஹார்மோன்ஸ் வந்து பேபியோட பிளட்டில் கொஞ்சம் இருக்கிறனால அதனால வர்ற சின்ன எஃபெக்ட் தான் இது. ஸோ இது முக்கியமாக நீங்கள் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னால், அதை ஸ்குவீஸ் பண்ணுறதோ இல்லைன்னா அதில் இருக்கிற மில்கை வந்து எடுக்கிறேன் அப்படின்லாம் சில பேஷண்ட்ஸ் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாது. நீங்கள் அந்த ஏரியாவை வந்து கொஞ்சம் நல்லா க்ளீனாக வச்சுக்கிட்டா மட்டுமே போதும். இது தன்னால் ஒரு 3 வீக்ஸ் 4 வீக்ஸ் டைமில் கம்ப்ளீட்டாக அது செட்டில் ஆகி அது போயிடும், சரிங்களா? ஸோ இது கம்ப்ளீட்லி நார்மல். இதை நம்ம எப்போ இதுக்கு மெடிக்கல் அட்டென்ஷன் தேவை அப்படின்னு சொன்னால், அந்த ஸ்வெல்லிங் ஏதாவது ரெட்னஸ் ஆகுது, இல்லை குழந்தைங்க வந்து ரொம்ப பெயின் இருக்குது, இல்லைன்னா பிளட் ஸ்டெயின்டாக எதுவும் வருது, அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் இமீடியட்டாக உங்கள் டாக்டர் கன்சல்ட் பண்ணிவிட்டு ஏதாவது ஆன்டிபயோட்டிக்ஸ் எதுவும் ஸ்டார்ட் பண்ணுமா, இது மாஸ்டைட்டிஸ் மாதிரி எதுவும் ஆயிடுச்சா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும். Otherwise routine swelling completely normal. Thank you.